Hi guys, welcome back to ChinnuChintu's world YouTube channel. So இப்போ mornings time seven o'clock ஆகுது. நம்ம வந்துட்டு நாலு மணிக்கெலாம் எழுந்து ரெடியாகி கிளம்பி எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியார் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா, அங்கே ஒரு பூஜை ஃபங்க்ஷன் இருக்குது. அது என்ன பூஜை, அங்கே எப்படிலாம் அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Hi guys, good morning. So வந்துட்டு இது வந்துட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங், பூஜை அன்னைக்கு மார்னிங். ஸோ நம்ம வந்துட்டு நேற்று வந்த உடனேயே ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, ரெஸ்ட் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் எந்த வீடியோவுமே கவர் பண்ணலை. இன்றைக்கி வந்துட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் போல் பூஜை ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ வந்துட்டு காலையில் எழுந்து ஆயா கோலம்லாம் போட்டாங்க. மகிழன் வந்துட்டு இந்த கிளைமேட்டுக்கு மழை வேறு பெய்யுது, ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தான். ஸோ டைம் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம குளித்து கிளம்பி வந்துட்டு நம்ம பூஜைக்கு ரெடியாக வேண்டியது தான். ஆயா பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கோலம் போட்டிருக்காங்கன்ட்டு. பூஜை சாமான்லாம் வந்துடுச்சு, பட் நான் இன்னும் ரெடி ஆகலை. ஸோ ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு இன்னும் எதுக்காக வந்திருக்கோம், என்ன பூஜைன்னு பூஜைன்னு மட்டும் சொன்னேன், என்ன பூஜைன்னு சொல்லலை இல்லையா. இது வந்து பார்த்திங்கன்னா aadikiruthigai kavadi பூஜை தான். நம்ம ஊரில் இருந்து வந்துட்டு kavadi எடுத்துக்கிட்டு thiruthaniக்கு நடந்து போவாங்க. ஸோ அந்த kavadi எடுக்கிற பூஜை தான் இன்றைக்கி நடக்க போகுது. அதில் கலந்துக்கிறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
ஸோ kavadi எடுத்து முடிஞ்சதுக்கப்புறம் சாமியெல்லாம் வந்துட்டு நம்ம வீட்டில் சாப்பாடு சாப்பாடு சாப்பிடுவாங்க. ஸோ அந்த சாப்பாடெலாம் சமைக்கிற வேலை இருக்குது. ஸோ அதெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு நேராக பூஜை கிளம்பி போக வேண்டியது தான். I hope you guys are enjoying this video. So வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ் காய்ஸ், நம்ம வந்துட்டு கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, kavadi யை வந்துட்டு கழுவிட்டுருக்காங்க. ஸோ அந்த குச்சி வந்துட்டு ரெண்டு பக்கத்துலேயும் கூட வச்சு டை பண்ணியிருக்காங்க இல்லையா, அதுதான் வந்துட்டு நம்ம எடுக்க போகிற kavadi. ஸோ நம்ம க kavadi கலர் வந்துட்டு எல்லோ கலர். ஸோ அந்த கூடவில் வந்துட்டு கோயிலுக்கு என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது வந்துட்டு அந்த கூடைக்குள்ளே வச்சுப்பாங்க போல். இதுதான் அந்த kavadi. ஸோ இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, kavadiயெல்லாம் நல்லா கழுவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிட்ருக்காங்க. ஸோ அந்த மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் வந்துட்டு அதில் வந்துட்டு பூ சுற்றி நம்ம வந்துட்டு பூஜைக்கு எடுத்துகிட்டு போவோம். நம்ம kavadiயில் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு தடவி எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன பூ சுற்றுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா பூ மாலை சுற்றிட்டுருக்காங்க.
ஸோ முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த kavadiயில் சுற்றுற பூ வந்துட்டு நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச பூவும் இதில் இருக்குது. அப்போ நம்ம நெய்பர்ஸ் வீட்டில் வாங்கின பூவும் இதில் வந்துட்டு ஜாயின் ஆகிருக்கு.
அவ்வளோதான் கைஸ், நம்ம kavadiலாம் பூ சுற்றி முடிச்சாச்சு. இப்போ நம்ம பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம். பூஜை அதாவது kavadi எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு ஒன்று பண்ணுறாங்க. என்னென்னா, யார் யாரெல்லாம் வந்துட்டு kavadi எடுக்கிறாங்களோ அவங்க பெரியவங்க எல்லாருமே லைனில் நிற்க வச்சு அவங்க கை காலை கழுவிட்டு விபூதி மஞ்சள் குங்குமம் இது எல்லாமே வச்சு அவங்க காலில் வந்துட்டு மூணு முறை வந்துட்டு சுற்றி சுற்றி விழுறாங்க. ஸோ அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. என் ஹஸ்பண்ட் வந்துட்டு நான் அம்மா அப்பா அப்புறம் ஆயா மூணு பேர் கால்லையும் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு கையில் வந்துட்டு நம்ம காலில் விழுறப்ப ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக கையில் வந்துட்டு அந்த பூ அரிசிலாம் கொடுக்குறாங்க. அது கையில் வச்சு இப்போ எல்லோரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்துட்டு ஒருத்த ஒருத்தவங்களாம் வந்துட்டு அவங்க காலில் விழ போகிறோம்.
குண்டலமும் கச்சித முடிகளாடவே முருகானுக்கு வழி தந்தே சுச்சுதாட பாதாள தண்டை கொலசும் பாதசிலம் ஒழிக்கவே முருகனுக்கு பணிந்துட்டே பக்தர்களாட ஆடாட தவ முனிவர் தானாட நீ ஆட முருகா சமையலே முன்னே வருவான். ஓங்கார சக்தியின் உமைபால் குடித்தவனே முருகா உபதேச உரைத்தவரனே. ஓங்கார சக்தியின் உமைபால் குடித்தவனே.
அவ்வளோதான் கைஸ், kavadi ஆட்டம் எல்லாமே கோயில் முன்னாடி முடிச்சுட்டு கோயிலை சுற்றி kavadi சுற்றிட்டு எல்லாமே அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. போயிட்டு அங்கே வந்துட்டு சமைச்சி வச்சுருக்கிற சாப்பாட்டை சாமிங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் kavadi வந்துட்டு பூஜை அறையில் வச்சுட்டு கிளம்பிடுவாங்க கைஸ். அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் guys. Thank you for வாட்சிங். Thank you, bye.